நல்ல ஞாபகம் இருக்கு, டிஎஸ்ஓசியில் நான் கோர்ட்டுக்கு போகிற வேலை செய்யக்க நாங்கள் ஒரு நாள் கூழ் காய்ச்சின்றதை ஒரு ப்ரோக்ராமாக செய்திருந்தோம். இப்போ கணவருக்கு கூழ் காய்ச்சி குடிக்கிறதுன்னா இப்போ கணவருக்கு இல்லை, ஏன் தெரியுமா? இந்த கணவருக்கு பச்சை போத்தல்ல நல்ல பியர் வருது. அப்போ அது அட்ராக்டிவாக இருக்குது கூழை விட. அப்போ கணவன் வாழ்க்கையில் அப்போ முந்தி நாங்கள் கூழ் காய்ச்சி ஒன்றாக கூடியிருந்து அது எல்லாரும் கூழ் குடிச்சு எல்லா வயசினரும் கொடுத்தது கூட. இந்த அனிமா அல்கோஹால் இருக்கே அனிமா ஒரு மூலையில் அல்கோஹால் பார்ட்டி இருக்கும், அடுத்த மூலையில் அம்மா ஜூஸ் குடிச்சோன்னு இருப்பா வெஞ்சாதி, உள்ள நடுவில் பீஸ் பீஸாக இருக்கும். அப்போ அதான் எங்களோட லைஃப். இப்போ நாங்கள் தான் எங்களோட ஆரோக்கியத்துக்கு பொறுப்பு. முதலாவது மெசேஜ் உங்களுக்கு நான் சொல்ல வாரது என்னென்னா, உங்களோட மன ஆரோக்கியத்துக்கு நீங்கள் தான் பொறுப்பு. நீங்கள் அதுக்காக பாடுபடத்தான் வேணும். நீங்கள் அதுக்காக பாடுபடுறது என்பது மிக முக்கியமானது. எப்படி பாடுபடுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் சொல்றது. என்ன சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமானது. இப்போ ஜெயசீலனுக்கு ஒரு விதமான ஆற்றுகை இருக்கும், எனக்கு ஒரு விதமான ஆற்றுகை இருக்கும். எல்லாருக்கும் ஒரு சர்வலோக நிவாரணி நிறைய. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, ஒரு ஆள் கொழும்புல ஒரு அவர் வந்து, டாக்டர் எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, பிஸ்னஸ் தானே தெரியாத ஸ்ட்ரெஸ் தானே, ஏதோ அவற்றை கதையின்படி எங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் இல்லைன்ற மாதிரி. சரி, அப்போ என்ன ஸ்ட்ரெஸ்? ரைட். இப்போ நான் சொன்னேன், ஜாகிங் கால் ஃபேஸில் போய் கொஞ்சம் ஓடுங்களேன், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஓடி போட்டு வந்து அது ஓடவும் பெருசாக மனம் வருது இல்லை சார்ன்னு சொல்லி சார். அப்போ கொஞ்சம் மனம் வரக்கூடியதாக ஒரு காதில் ஒரு MP3 பிளேயரை போட்டு ஒரு பாட்டு மியூசிக்கை, சூதிங் மியூசிக்கை போட்டுக்கொண்டு நீங்கள் ஓடி தெரிஞ்சீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக செய்யலாம்னு சொன்னார். அது ஓடி தெரிஞ்சு போட்டு வந்து ஒரு 3 நாள், மூன்றாம் நாள் வந்து மட்டும் தான் இருக்கிறார், அவ்வளோ சரி வர இல்லை. நான் சும்மா கேட்டேன், என்ன பாட்டு போட்டு கேட்ட நீங்கள் நாக்கு முக்கு நாக்கு முக்கா சூதிங் மியூசிக் சொல்றது கஷ்டம். நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு, நான் வந்து இருந்து செய்கிறதா நல்ல பண்ண சொல்றதெல்லாம் கிட்டத்தட்ட ஏமாற்று வேலை. இந்த கணக்கு இந்த பாப்புலர் சைக்காலஜி எல்லாம் அதை செய்யுங்க, 5 நிமிஷம் இதை செய்யுங்க, அதை செய்யுங்க அப்படி. நீங்கள் you have to work out எங்களை காம் பண்ணுறதுக்கான மெக்கானிசத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வது. உதாரணமாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை பார்த்தேன், கார்த்திகை முருகன்ட்ட போயிட்டு வாரதுன்றது எனக்கு ஒரு காமிங்காக இருக்கும். எனக்கு நான் பொதுவாக எல்லாரும் கதையும் கேட்குறாள் தானே, எந்த கதையை யாரும் கேட்க போகிற இல்லை தானே. அப்போ அந்த ரிசீவிங் எண்டில் இருங்கேக்க நான் பாதிக்கப்படுறதுக்கான வேலை கூட. அப்போ ஒரே ஒரு வழி, திருப்பி கதைக்காத ஒரு ஆட்டை போய் சொல்கிறேன்னா முருகன் தானே, விளங்குதானே? அப்போ நான் தான் டெவலப் பண்ணணும். அப்போ உங்களுக்குள்ள நீங்கள் டெவலப் பண்ணணும். வந்தபடியா உங்களோட மனநல மேம்பாட்டுக்கு நீங்கள் பாடுபடுறதுன்றதை சின்ன சின்ன காரியங்கள் மூலம் உங்களோட மனநலத்தை மேம்படுத்தலாம். எனக்கான ஓய்வு நேரத்தை எடுத்தல், எனக்கு இதை சில விஷயங்களை நோன்னு சொல்ல பழகிக்கொள்ளுதல். இது எல்லாத்துக்கும் ஓமன்னு சொல்றது. சில அம்மாவை அவரை கேட்டிருப்பா, கடைக்கு போவோம்னு இன்னொரு ஆள் கேட்டுருக்கும், அங்கே இருக்கா நகை வாங்கணும்னு எல்லாத்துக்கும் ஓமன்னு சொல்லி போட்டு தடுமாறி கொண்டு இருக்கேன். அப்போ எனக்கு ரிஃப்யூசல் ஸ்கில் இருக்கணும், ஹெல்ப் சீக்கிங் ஸ்கில் இருக்கணும், அடுத்தது எனக்கான ஓய்வு நேரத்தை எடுத்து இந்த மனசை ஆசுவாசப்படுத்தணும், எல்லாமே நாங்களாம் செய்யணும். பிரெக்னன்சியா இருக்க இது என்ன கூடுதலாக தேவைப்படும் என்ற அடிப்படையில தான் நான் இந்த விடயத்தை சொல்றேன். அப்ப இந்த புத்தகம் உண்மையில ஒரு கையேடு, இதை வேலை செய்தால உதவுற ஆட்களுக்கான கையேடு தான். ஏன்னா எங்கட ஆட்களுக்கு கொஞ்சம் நோயை பற்றி சொன்னீங்கன்னா கடுமையாக தற்கொலை செய்திருங்கள், எல்லாம் தனக்கு இருக்கிற மாதிரி சில பேர் வருங்கள். அப்ப யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில, வடபுலத்தை பொறுத்தவரையில தற்கொலைகள் மிக அதிகமாக காணப்படுறது. அப்ப ஏதோ ஒரு பிரச்சனை எங்க சமூகத்துல இருக்குது. ஒன்றில் உணர்ச்சிகளை கையாளுற திறமை இல்லாமல் இருக்கணும், அல்லது உறவுகளை கையாளுற, அல்லது இன்டர்பர்சனல் ஸ்கில், நபருடைய தொடர்பாற்றல், நபருடை கையாளுகின்றதும் குறைஞ்சு போச்சு. இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸ்ன்றதும் நியாயமாக குறைஞ்சிடுது. மூன்றாவது நாங்கள் வடிவாக பார்க்கணும், இந்த கர்ப்ப காலத்தில் இப்படி ஒரு நிலைமை வரைக்க உதவுறதுன்றது மிக முக்கியமானது. இப்போ அன்றைக்கு அந்த அம்மாவை நான் அதை சொன்னேன், யாரு சரவணா டாக்டர் அனுப்பின அம்மாவை ஒரு பெரிய வேலையை ஒன்றும் செய்யல, ஒரு சின்ன மருந்து அவன் கொஞ்சம் அவன் உணர்ச்சி கொதிநிலையை குறைக்கிறதுக்கு கொடுத்தா மட்டும்தான். அது ஒரு மனச்சோர்வுக்கோ பதகளிப்புக்கோ கொடுக்குற அளவு அல்ல. ஒரு 12.5 மில்லிகிராம் ஒரு டேப்லெட்டை கொடுக்கறதால அவ அமைதி அடைகிறா. இப்ப முந்தின மாதிரி கொதிக்கிறா இல்லை, பாஞ்சு கொத்துறா இல்லை, ஆக டென்ஷன் ஆகிறா இல்லை, பிள்ளைய பேசுறா இல்லை, இப்ப கொஞ்சம் சாந்தமா இருக்கிறா. பெரிய பெரிய விஷயமா இல்லையோ? பெரிய விஷயம், அவ்வளவுதான். இதுல நீங்கள் ஒரு டிப்ரெஷன் இருந்து 75 மில்லிகிராம் கொடுத்து அதை பயங்கரமா ட்ரீட் பண்றதுன்ற அவசியம் அல்ல. அவ அந்த நேரத்தின் இமோஷனல் இதை நியாயமா சாந்தப்படுத்துற மூலம் அவ கையாளக்கூடியதா மாற்றுறது. இதை நாங்கள் என்ன செய்யறது? தவிர்க்க முடியாமல் மனநல வைத்தியசாலை, மனநல கிளினிக்ல செய்ய வேண்டி கிடக்குன்றதான் கவலைக்குரிய விஷயம். உண்மையா இதை MOH ஆக்கள் செய்யணும். நான் கூட இந்த MOH ட்ரைனிங்ல முழுக்க சொல்லியாச்சு, நீங்களே இதை பார்க்கணும். ஏழா கட்டத்துக்கு மட்டும் எங்கள்கிட்ட அனுப்புங்க, ஏன்னா இது வரைக்கும் அது பிரச்சனையா இருக்கு. அவை தரலாம், சின்ன விஷயம். இப்போ அதை நாங்கள் இப்போ செய்து கொண்டு வரோம். இப்போ அதன் ஒரு கட்டமாக தான் உங்களுக்கு இந்த விடயத்தை, ஏன்னா ரெண்டு மூணு விஷயம் மறக்கக்கூடாது. ஒரு அம்மா கர்ப்பமாகறதுக்கு முன் இருக்கிற மனநிலை, மன ஆரோக்கியம்தான் பிள்ளைங்க மன ஆரோக்கியத்தை தீர்மானிக்கும்.
விஞ்ஞானபூர்வமா கர்ப்பமான முறை இல்லை, அது வேற கதை. கர்ப்பமானதுக்கு முதல் இருக்கிற மன ஆரோக்கியம் தான் பிள்ளைங்க மன ஆரோக்கியத்தை தீர்மானம். அப்ப என்ன நடக்கணும்டா, ஒரு ஆரோக்கியமான மன ஆரோக்கியமாக பிள்ளைகளோட பெறணுமெண்டா அம்மா கர்ப்பகாலத்துக்கு முதலே மன ஆரோக்கியத்தோடு இருக்கணும். அதுல அப்பாவோட பொறுப்பு மிக முக்கியம் நான் நினைக்கிறேன். அப்பா பொறுப்பு ஏனென்றால் அது வந்து அம்மாண்ட கணவன் என்ன செய்யணும் என்றால் அதை புரிஞ்சு கொள்ளணும். நான் பொதுவாக மெடிக்கல் சோர்ஸ் படிப்பிக்க சொல்றது, கல்யாணம் கட்டினோட ஒரு டீல் ஒன்று போட்டுருவணும். இந்த உனக்கு ஒரு நல்ல பிள்ளை, ஒரு பிரச்சனை இல்லாமல் வாழ்நாள் முழுக்க ஒரு ஒத்துழைக்கிற பிள்ளை போகணுமெண்டா எந்த மனநிலாம் தங்கி இருக்கன்னு டாக்டர் சிவதாஸ் சொல்லியிருக்காருன்னு சொல்றார். இதுக்கு பிறகு நீ அடிக்க போறேன் அடி, பிறகு சொல்லக்கூடாது, பிறகு இந்த பிள்ளை வந்த கதையண்டு. அது ஒரு விஷயம் தான். நான் இந்த பேஷண்ட் கிளையன்ஸுக்காக தான் சொல்லி கொடுக்குறது, ஒரு வழி இல்லை. இது டீல் தானே. என்ன அநேகமாக பார்த்தீங்கன்னா புற குடும்பம் சின்ன போறது இந்த முக்காவாசி பிரச்சனை வந்து பிள்ளைகள் சார்ந்தது, பிள்ளைகள் சார்ந்தது. அப்ப அந்த பிள்ளை ஒத்துழைக்கும் குழந்தையா இருக்கிறது மிக முக்கியமான நல்ல உதாரணம். ஒத்துழைக்கும் குழந்தைக்கு நல்ல உதாரணம் என்னன்னா, நீங்க இன்றைக்கு வேலைக்கு வலிக்கிட முதல் பிள்ளைக்கு சொல்லியிருக்கிறீங்க, இங்கே இன்றைக்கு உனக்கு நல்ல புட்டும் மீன் குழம்பும் புட்டை பொரியலும் சாப்பாடு செய்து தருவேன் இன்றைக்கு பகுதி இரவுன்னு சொல்லி போட்டு வேலைக்கு வாரீங்க. டிஎஸ் ஆஃபீஸுக்கு வந்தா இங்கே டிஎஸ் ஆஃபீஸில் வேலைகள் சில வேலை கூடவா இருக்குது. அன்றைக்கு டிஎஸும் வீட்டை போகாமல் இருக்கிறாருண்டா வேலை விட்டு போயிடாது. அப்படி ஒரு நிலைமையில பிந்தி போறீங்க. பிந்தி போய்க்க பானை வாங்கி கொண்டு போறீங்க, ஒன்றரை ராத்திரி பானை வாங்கி கொண்டு விட்ட போறீங்க. இப்ப இந்த பிள்ளை எப்படி உங்களை எதிர்கொள்ள போறதெல்லாம் உங்களோட இரவு இன்றைக்கு விதம் இருக்க போகுது. ஒரு ஒத்துழைக்கும் ஒரு முரண்படுகிற பிள்ளை என்ன செய்யும்? இங்கே இந்த பானை வச்சுட்டு புட்டை செய், அந்த புட்டை செய்துட்டு கதை. அது ஒரு ஆக்ரோஷமான பிள்ளை. இன்னொரு பிள்ளை இருக்கு, அது சும்மா அந்த ஒரு எதிர்த்து கதைக்காத ஒரு அமைதியான சப்மிசிவ் பிள்ளை சொல்லும், எனக்கு புட்டுகள் புட்டை பொரியலோட மீன் குழம்போட புட்டு சாப்பிட பலன் இல்லைன்னு தர்றதை தின்னும், எதை கொடுத்தாலும் சாப்பிடும். ஒத்துழைக்கும் பிள்ளை என்ன சொல்லும் என்றால், அம்மா இன்றைக்கு அப்ப நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் வேலை கூட்டினதான் இப்படி செய்திருக்கீங்க. இப்படி ஒரு ஒத்துழைக்கும் குழந்தையை நீங்கள் பெற்றுக்கொண்டால் உங்களோட ரெஸ்ட் ஆஃப் the life மிச்ச காலம் சந்தோஷமா இருக்கும், அவ்வளவுதான். அதை பெறாட்டி மிச்ச காலம் முழுக்க பிள்ளைக்கு பின்னால போகணும். இந்த நேற்று அம்மா வந்த மாதிரி அம்மா பிள்ளைய கொண்டு வந்தா அம்மா அப்பா லவ் 2 வருஷம், இந்த லவ் 2 வருஷம் வெட்டி விட சொல்லி. அப்ப நான் சொன்னேன், நான் நைஸா சொன்னேன், என்ன தெரியுமா, இப்படி வெட்ட தெரியுமா, நான் எத்தனையோ வெட்டி இருப்பேன்.
அப்ப பிள்ளைக்கு பின்னால அலைந்து திரியாத ஒரு ஆரோக்கியமான பிள்ளையை பெறணுமென்றதை வாழ்க்கையில முதன்மையான விடயமாக எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா நான் ஒரு 4 வருடமாக அரும்புகள் என்று யாழ்ப்பாணம் பெரியாஸ்பத்திரியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ரூம் நம்பர் 18 சிறுவர் உளநல பிரிவை ஆரம்பிச்சு வச்சிருக்கிறேன். இப்ப சிறுவர் உளநல பிரிவுக்கு முந்தி பார்த்தேன் சனம் வராது போல இருக்குன்னு தான் சந்தோஷமா ஆரம்பிச்சேன். இன்றைக்கு ஹவுஸ்ஃபுல் காட்சியெல்லாம் போய் கொண்டிருக்கு. ஏன்னு தெரியல, ஏன் ஹவுஸ்ஃபுல்லா போகுதுன்னா டீச்சர்ஸ் வரையினம் பிள்ளைய கொண்டு பிள்ளைகள் நேரடியாக வருது, பிள்ளைகள் இந்த இப்படியான விஷயங்களை கொண்டு வருது. இப்போ அண்மையில் ஒரு பிள்ளை சொல்லிச்சு, அதுவும் இதே மாதிரி தான், அது பொம்பளை பிள்ளை. அவர் வந்து அவர் போனாமன்னு சொல்லிட்டானா, பகுடிக்கு தான் அவன் லவ் பண்ணினான், பகுடிக்கு அந்த அதுக்கு அவ்வளோ சீரியஸாக லவ் பண்ணலன்னு தாய்க்கு சொல்லிட்டுதான். இந்த பிள்ளைக்கு இப்போ வேணும் என்னண்டா அவரை நேரடியாக கண்டு அப்படி சொன்னியோடு கேட்கணும்னு நிற்குது. நான் என்ன தூது போடுறேன். அப்ப இந்த அந்த பிள்ளைக்கு விளங்கப்படுத்துறதுக்கு பட்ட பாடு. அப்ப இப்படி பிரச்சனையோட பிள்ளைகள் வாரதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவோட இருக்கிற பேரன்பு தான் காரணம். சில பிள்ளை உடனே வந்து சொல்லிடும், அம்மா அன்றைக்கு ஒரு பொடியந்தா பின்னுக்கு வந்தான், அவன் இப்படிதான் கேட்டான், அம்மா என்ன செய்யறன்னு சொல்றான். பிள்ளையும் இருக்கும், அந்த பிள்ளை பிரச்சனை இல்லை. அது வடிவா நீங்கள் யோசிக்கணும். ரெண்டாவது மிக முக்கியமான பிரச்சனை, பிள்ளை பேரு முடிஞ்ச பிறகு அம்மா ஆரோக்கியமாகவும் முகமலர்ச்சியோடும் இருந்தா மட்டும்தான் பிள்ளையும் ஆரோக்கியமான பிணைப்பை ஏற்படுத்தும். இதுல சில பேருக்கு 1 2 3 வயசுக்குள்ள பிள்ளைகள் இருக்குமா நினைக்கிறேன். 1 2 3 வயசுக்குள்ள வார பிணைப்பு தான் பிள்ளைங்க வாழ்நாள் பிணைப்பு. அப்ப அந்த பிணைப்பு ஏற்படணும். இப்ப கிட்டத்தட்ட பிள்ளை பிறந்து ஒரு 7 மாசத்துல அம்மாவோட ஒரு விசேட பிணைப்பு ஏற்படும். அது என்னன்னு கண்டுபிடிக்கலாமாண்டா, எல்லாரையும் பார்த்து சிரிக்கும் பிள்ளை நரி மிரட்டுன்னு சொல்லுவோம். ஆனா 7 மாசத்துக்கு பிறகு அப்படி சிரிக்காது. அம்மாவோட இருந்தா மட்டும்தான் சிரிக்கும். மற்றபடி ஒரு மாதிரி அப்படி இப்படி கண்ணு பார்க்கும், டவுட்டா பார்க்கும், புலம்பும். அம்மா பிரிஞ்சோன்னு பதகளிப்பு உள்ளாகும். அது பிரிவு பதகளிப்புன்னு சொல்லுவோம், செப்பரேஷன் ஆங்ஸைட்டி. அது 7 மாசத்துல வருது. அந்த 7 மாசத்துக்கு பிறகு தான் அந்த பிணைப்பு நியாயமா ஆரம்பமாகுது. இப்ப என்ன பிரச்சனைன்னா, இந்த பிணைப்பு தொடங்கி அம்மா முகமலர்ச்சியோட இருக்கணும். அது அப்பாட கையிலும் இருக்குது, அம்மாட கையிலும் இருக்குது. முகமலர்ச்சியோட இருந்தா தான் இந்த ரெசிப்ரோக்கலா ரெண்டு பக்கம் இணைப்பு பிணைப்பு வந்து பிள்ளை நல்ல பாதுகாப்பான பிணைப்பை ஏற்படுத்திட்டுன்னு அர்த்தம். என்னன்னு நீங்க கண்டுபிடிப்பீங்க உங்களோட வீட்டுல பிள்ளை பாதுகாப்பான பிணைப்பை ஏற்படுத்தியிருக்கான்னு? இல்ல, பிள்ளை அம்மா மாதிரி இல்லையோ? எனக்கு தெரியல. பிள்ளை பெற்றுட்டு மறந்துட்டேன் போல இருக்கு. அப்ப நீங்கள் ஒரு வேலைத்தளத்திலேருந்து வாரீங்க, ஒரு பிள்ளை உங்களை கண்டோன்னு அம்மான்னு ஓடி வந்து கட்டி பிடிக்குதுன்றால் அந்த பிள்ளைக்கு பாதுகாப்பான பிணைப்பு ஏற்பட்டு கொண்டிருக்குது என்ற அர்த்தம். அதே நேரத்தில் உங்களை கண்டோன்னு டக்குண்டு அங்கால திரும்பி இருந்ததுண்டா, பிள்ளை திரும்பி போட்டு ஒரு பக்கத்துல இருக்குதுண்டா, பூசண கட்ட மாதிரி நீங்க முடிச்சு பாதுகாப்பான பிணைப்பு இல்லை. அல்லது சில பிள்ளைய நீங்க தூக்கி வைக்க குத்தும், அடிக்கும், குத்தும், பார்த்துருப்பீங்க. அப்ப குத்தி அடிக்க தொடங்குதுண்டா பாதுகாப்பற்ற பிணைப்பு. அந்த பாதுகாப்பற்ற பிணைப்பு ஏற்படுற பாதிப்புன்றது வாழ்நாள் முழுவதற்குமானது. நல்ல உதாரணம், ஒரு பாதுகாப்பற்ற பிணைப்புள்ள பிள்ளையை டக்குன்னு நாங்கள் கிரேட் 1ல பார்க்குறோம். என்னென்னா பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு நீங்கள் விட்ட பிறகு அம்மா வர மாட்டா, இனி என்ன கூட்டிக் கொண்டு அம்மா வர மாட்டா அப்படின்னு கதைக்க தொடங்கும். அசம்பிளி எல்லாம் பாடுங்க, இனி அம்மா என்ன கூப்பிட வர மாட்டா. நல்ல உதாரணம். 18 வயசுல அந்த பிள்ளை என்னன்னு பார்க்கலாம் சொல்லி பார்ப்போம். இந்த இளவுக்கு போயிருந்தானே, இப்ப இந்த இளவுக்கு போன பிறகு சொல்லும் இந்த பாதுகாப்பற்ற பிணைப்பு அந்த பிள்ளையை பார்த்து, பொம்பளை பிள்ளையை பார்த்து இப்படின்னு சொல்லுவான், இங்கே உனக்கு இப்ப என்ன கண்டோட மூஞ்சி ஒரு மாதிரி திரும்புது, அவனை கண்டோட நல்லா சிரிக்கிறான்னு தொடங்கும். அதுவும் பாதுகாப்பற்ற பிணைப்பு தான். இப்ப பாதுகாப்பற்ற பிணைப்பு முதலாம் வகுப்புல இருந்து மேலுக்கும் வந்து பிற ஒரு காலத்துல நீங்கள் ஒரு அம்மா அந்த பெரிய ஆக்கள் அம்மா அப்பா இறக்க உங்களுக்கு வர கிரீஃப்னு சொல்றோம், கழிவிறக்கம் அல்லது இளவிறக்கத்தையும் அதான் தீர்மானிக்கிறது. மிக முக்கியமானது. அப்ப ஏன் பாதுகாப்பற்ற பிணைப்பு முக்கியம் என்றால் எல்லா கட்டத்திலும் பிள்ளையை பாதிக்க போகுது. அப்ப அம்மா முகமலர்ச்சியோடு இருக்கணும். அப்ப இந்த பேறுகால மர தற்கொலை செய்கிற ஆக்கள் என்றது கர்ப்பமா இருக்கிற அந்த 9 மாசமும் பிள்ளை பெற்ற பிறகு வர முதல் ஒரு வருஷம் தான் அந்த பேறுகாலம். இப்ப இந்த பேறுகாலம் வந்து ஆரோக்கியமா இருக்கிறது என்பது மிக முக்கியமானது. அது பிள்ளையின்டையும் தாயின்டையும் பெற்றோர்களின்டையும் மன ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிற மிக முக்கியமான காரணி என்றதை மட்டும் தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அப்ப இதை நாங்கள் மேம்படுத்தணும். இப்போ நாங்கள் வந்து டயபெட்டிக் வந்தாலும் சரி வராட்டி சரி எக்ஸசைஸ் செய்கிறது நல்லது. மன ஆரோக்கியம், எனக்கு மனநோய் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி மேம்படுத்தி கொண்டு தான் இருக்கணும். இந்த பிள்ளையை என்ன செய்யலாம் என்றால் பாத்ரூமில் 5 நிமிஷத்தை கட் பண்ணி மற்ற 5 நிமிஷத்தை ப்ரேயருக்கு விடுறது, அவ்வளோதான் செய்யலாம். திருப்பி லைஃப் போய் சன்லைட்டை கொடுத்து திருத்த முடியாதானே. அப்போ அது முக்கியம். இப்போ நான் தான் என் லைஃப்பில் சின்ன சேஞ்சஸை செய்து கொண்டு வரோம். இல்லை, எங்களோட லைஃப் வந்து இப்போ சரியான கஷ்டம் தானே, முந்தின மாதிரி இல்லை தானே. உங்களுக்கு வந்து எதையுமே டக்குன்னு செய்யணும், இல்லை வாங்கணும், ஒரு டெம்டேஷன் வந்துடும். உடுப்பை கண்டாலும் பக்கத்து வாங்கணும், இதை கண்டாலும் வாங்கணும்ன்ற வரி ஏன் வருது? விளம்பரம் தானே, இல்லாட்டி உலகத்துக்கு வராதானே. அடுத்தது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு நாள் ஒர்க் ஷாப்புக்கு போயிருந்தேன் நான் மன்னாரில். அந்த ஒர்க் ஷாப்புக்கு போன இடத்துல ஒரு ரூமை காட்டி அந்த ரிசோர்ஸ் பர்சன் என்ன தங்குறதுக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தார். நாங்கள் போனோட கேட்குற டொய்லெட்டாக தானே. அப்போ இதான் வாஷ் ரூம் காட்டிச்சுதான். என்ன பிரச்சனை, ரூமுக்குள்ள எட்டி பார்த்தா பெப்பச மாதிரி கண்ண கிரீமுகள் அது இதெல்லாம் அடுக்கி இருக்குது எங்க பாத்ரூமுக்குள்ள. அன்றையோட இந்த மனநலம் பாதிக்கப்பட்டதானே. அவனவனெல்லாம் இதை போட்டு அனுபவிக்கிறான், எனக்கு கிடைக்க இல்லை. ஒரு நாள் இரவு தான் நிற்க போறோம், அதுக்குள்ள இவ்வளத்தையும் போட்டு அனுபவிக்க இயலாது. இப்படித்தான் நீங்க ஒவ்வொன்றிலையும் பார்க்கலாம். நீங்க புடவை கடைக்கு போனாலும் பார்க்கலாம். நீங்க ஒரு எக்ஸசைஸ் புத்தகம், இந்த பிள்ளைகள் புத்தகம் வாங்க போங்க, அந்த கொப்பி, இந்த ப்ரோமேட் கொப்பியை பார்த்து அந்த கலருக்கு அடிபடுங்க. உள்ளுக்கெல்லாம் உண்டுதான் வெளி கலர், அந்த கவர். அப்ப ரெண்டாவது நான் என்ன செய்ய விட்டேன்னா, காலை எலும்பினோட அவா கூடி போய் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கலக்கி போட்டு அடிச்சு பார்த்தேன். அதெல்லாம் இந்த கலர்ல இருக்கிற விளங்காது. அப்ப இந்த டெம்டேஷன் தான் முக்கியம். இப்ப எங்களை அதை நோக்கி தள்ளி கொண்டிருக்கும். இப்ப எனக்கு தெரியும், எனக்கு எந்த வாழ்க்கையில சில இது வந்து நான் தீர்மானிக்கிறது, அது எந்த கண்ட்ரோலுக்குள்ள இருக்கு, சிலது எந்த கண்ட்ரோலுக்கு அப்பால இருக்கு. அதுதான் உங்களுக்கு தெரியும். எந்த கண்ட்ரோலுக்குள்ள இருக்கிற விடயத்துல தான் நான் தலையீடு செய்தால் அதுல ஏதாவது முயற்சி இல்லாமல் கண்ட்ரோல் இல்லாத இதில் செய்ததில் பிரயோசனம். இப்ப நான் காலையில் எழும்பி இருந்து என் கலரை மாற்றணும்னு யோசிக்கிறது பெரிய பிரயோசனம் இல்லை. சும்மா ஃபேர் அண்ட் லவ்லி கம்பெனியும் காசு கொடுத்ததான் புரியும். ஆனா இந்த வெயிட்டை குறைக்கிறதுன்றது பாசிபிள். அப்ப நான் என்ன செய்யணும்னா, இந்த வெயிட்டை குறைக்கிற விடயத்துல கவனத்தை செலுத்தி கொண்டு மற்ற விடயத்துல கவனத்தை செலுத்தாமல் இருக்கிறது மன ஆரோக்கியத்துக்கு மிக முக்கியமானது. அப்படி ஒவ்வொரு விடயமும் அத்தகையதுன்னு சொல்றேன் நான் உங்களுக்கு. நாங்கள் மாற்ற முடியாத விஷயத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறதால மன ஆரோக்கியம் இன்னும் சிதைவடையும் தான் சொல்றேன். ஆனா ஒன்று நீங்கள் பார்க்கணும், இப்ப ஒரு காலகட்டத்தையும் பொறுத்து, இப்ப சில கட்டிலமை பருவத்து பிள்ளை கொஞ்சம் இந்த ஷேப்புகள், உடம்புகள் அதெல்லாம் கவலையாக இருக்கும். அதான் டென்ஷனாக தேவை, அது அப்படி இருக்கிறது நியாயமானது. அதுக்காக நாங்களும் அப்படி இருக்க வேண்டியது தானே. அதை நாங்கள் வடிவாக விளங்கிக் கொள்ளணும் சொல்றோம். அப்ப ஒவ்வொரு அடுத்த மிக முக்கியமான விஷயம், நான் வாழ்க்கையில கேட்கிற மிக முக்கியமான கேள்வி, கிளையண்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் 3 கேள்வி தான் கேட்கிறேன் நான். அந்த கேள்வியை உங்களுக்கு கேட்டுட்டு முடிக்கலாம் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். நான் முதலாவது வந்தோன்னா பேஷண்ட்டை முதலாவது கேட்கறது, உனக்கு வாழ்க்கையில என்ன வேணும்? எனக்கு அப்படியே யோசிச்சு கொண்டு இருக்குது, பேய் அரைஞ்ச மாதிரி. சிம்பிள் கேள்வி, உனக்கு வாழ்க்கையில என்ன வேணும்?
ஆன்சர் பண்ணி கொடுங்க உங்களுக்குள்ளே. ரெண்டாவது கேள்வி, அதை அடையிறதுக்கான உள்ள மூலோபாயம் என்ன? நான் எனக்கு வேண்டியது என்னன்னு நீங்க நினைச்சா சரி, அதை அடைவதற்கான என் ஸ்ட்ராட்டஜி என்ன? மூன்றாவது, நீ கடைப்பிடிக்கிற ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணுதா இல்லையா? ஒர்க் பண்ணுதா இல்லையா? அவ்வளவுதான். உடனே கேட்டுருவோம். சின்ன பிள்ளையிலேருந்து எல்லா பிள்ளைகிட்டையும் கேட்டுருவோம். முதலாவது வந்து என்ன பிள்ளை வாழ்க்கையில் எனக்கு என்ன வேணும் மட்டும் தொடங்குங்க, சொல்ல ஆளை தொடங்குற மாதிரி இப்போ தெரியாது, கிளியர் இல்லை. நீங்கள் வடிவா விளங்கணும், எனக்கு என்ன வேணும், நான் அந்த வேண்டுறது எனக்கு வேண்டியதை அடைவதற்கான எந்த மூலோபாயம் என்ற ஸ்ட்ராட்டஜி என்ன? நான் இப்போ இந்த காலத்தில் நான் ப்ரெசன்ட் செய்து கொண்டிருக்க இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணுதா ஒர்க் பண்ணலையா? நான் நினைக்கிறேன் அது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன விழிப்புணர்வை தந்திருக்கும். அவை இந்த ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு தந்ததுக்காக ஜெயசீலனுக்கும் இதை பொறுமையோடு கேட்டு உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் ஒரு மத்தியானத்துக்கு பிறகு கொஞ்சம்.